வந்து மோரில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும்.
பொதுவாகவே வாழைத்தண்டை மோரில் தானே போடுவாங்க.
ஆமாம், இது வடைக்கும் அதே தான்.
ம்.
வடைக்கும் அதே தான் போட்டு எடுக்கணும், இல்லாட்டி கருத்து போயிடும். வாழைத்தண்டு வடைக்கு தேவையான பொருட்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைத்தண்டு மோரில் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கடலை பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஆளாக்கு பொட்டுக்கடலை, 8 மிளகா வத்தை, ஒரு தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி சோம்பு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, இதையெல்லாம் போட்டு இப்போ மிக்சியில் அரைக்கணும்.
தேங்காய்.
தேங்காய் ஒரு 2 பத்தை.
ம், சொல்லுங்கள்.
இப்போ காஞ்ச மிளகா போடுறேன். இந்த சீரகம் சோம்பு போடுறேன். இந்த தேங்காய் போடுறேன். என்ன சொல்ல சொல்கிற?
இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கணுமாம்மா?
ஆமாம்மா, மொதல் இந்த சீரகம், மிளகா வத்தை, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டு, அரைச்சி முடித்த உடனே லாஸ்ட்டில் இந்த கடலை பருப்பு போட்டு 1 2 போட்டு உப்பை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும்.
சரி, அரைச்சாச்சு. என்னம்மா, அப்புறம் பொட்டுக்கல்லையே பொடி பண்ணியாச்சு.
ஆமாம். தண்டு வடை இந்த கடலை மாவு, கடலை பருப்பு, வெந்தயம், இந்த பெருங்காயம், இது சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
சொல்லுங்கள்.
தேங்காய் எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதோட கலக்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வாழைத்தண்டு போடுறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், பார்த்துக்கங்க. பொடியாக நறுக்குனா வாழைத்தண்டு. வெங்காயம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கோங்க. கையிலையே பிச்சு போட்டுக்கோங்க, அதுதான் இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவு அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு, அரை கப்புன்னா அரை ஒரு 50 கிராம், 50 கிராம் பொட்டுக்கடலை மாவை அரைச்சி வச்சுக்கிறோம், பொடி பண்ணி வச்சுக்கிறோம். அது மூணையும் எல்லாம் போட்டு கலந்து பிசைஞ்சு தோசைக்கல்ல போடணும். இப்போ உப்பு போடுறேம்மா. உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கோங்க.
இது என்னம்மா செட்டிநாடு பக்கம் உள்ளதா?
ஆமாம்மா, செட்டிநாடு புதுக்கோட்டை இந்த பக்கம் செய்கிறது தான் இந்த வடை. விருப்பத்துக்கேற்ப தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க.
கெட்டியமாக தானே பிசையணும்?
ஆமாம், கெட்டியமாக தான் இருக்கணும். வடை மாதிரி தான், வடை தட்டுற அளவுக்கு தான் இருக்கணும்.
இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிரும்ல.
ஆமாம், இல்லாட்டி எண்ணெய் குடிக்கும், ரொம்ப இது கஷ்டம். தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். இந்த பாருங்கள், நல்லா பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். எல்லாம் நல்லா எல்லாம் மாவெல்லாம்
அதான் அந்த மாவுலேயும் செஞ்சீங்க. ஆ சொல்லுங்கள்.
நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், அப்படியே இந்த பாருங்கள், வடை தட்டுற அளவுக்கு வந்திருக்கா?
ம்.
ம், இதுதான் வாழைப்பூ வாழைத்தண்டு வடை.
ஒரே இதில் சிம்மில் வைங்க ரொம்ப.
சிம்மில் தான்.
இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி சுட்டு பொன்னிறமாக வரவும் எடுத்து அந்த எண்ணெயில் போடணும்.
ம். ஏன் ரெண்டு தடவை அப்படி செய்கிறோம்?
அது வந்து உள்ளே வேகாதுல்ல.
இந்த வாழைத்தண்டு வேகணும், அதுக்காக.
ஆ,
நம்ம இதில் வாழைத்தண்டு சேர்த்துருக்கோம்ல பச்சையா,
அதனால் போட்டு.
தண்ணியாக போட்டிங்கன்னா உளுந்து போயிடும்.
ஆ, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அதான் நான் முதவே சொன்னேன்.
புதுக்கோட்டையில் இது ஃபேமஸாமா?
ஆமாம், இது புதுக்கோட்டையில் அடிக்கடி நாங்கள் சுடுவோம்.
எண்ணெய் காஞ்சோன்னா போடணுமாம்மா?
ஆமாம் ஆமாம், எண்ணெய் காஞ்சதும் தோசைக்கல்லில் போட்டதை திருப்பி எண்ணெயில் பொரித்து எடுக்கணும்.
இதில் அந்த தோசைக்கல்லில் போடுற ஒரு இதுதான்
ஒரு கஷ்டம்தான் வரும், எந்த கஷ்டமும் இல்லை. நம்ம வடைக்கு அரைச்ச மாதிரி அரைக்க வேண்டியதுதான்.
இப்போ சிம்மில் தான் இருக்குது.
போட்டு பார்க்குறேன்.
ம். இரும்பு இல்லை அது.
ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே வெந்திருக்கனால மிதமான சூட்டில் தான் அதை போடணும்.
ஆமாம் ஆமாம், போட்டு ப்ரௌனாக வந்த உடனே எடுத்துடணும்.
இது பொட்டுக்கடல மாவு வேற போட்டிருக்கு அதில்.
ஆமாம், கொஞ்ச நேரம் வேகணும், வெந்து தான் எடுக்கணும். அதுக்குன்னு போட்டோன்னு எடுக்க முடியாது.
மிதமான சூட்டில் போட்டு எடுக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. ஏற்கனவே சுட்டதுனால மிதமான சூட்டில் வச்சு தான் எடுக்கணும். ப்ரௌனாக வந்த உடனே எடுக்கணும். இப்போ முத போடும்போது வெள்ளையாக இருக்குது பாருங்கள்.
நம்மளோட வாழைத்தண்டு வடை இங்கே பாருங்க.
வாழைத்தண்டு வடை சூப்பராக இருக்கும்.
எப்படி எப்படி போ இது பாருங்க.
அதனுடைய இது மருத்துவம் நிறையா இருக்குது அதில்.
ஆ, சொல்லுங்க அதை.
மருத்துவம் நிறையா இருக்குது அதில். வந்து நம்ம சாப்பிட்டோம்னா இந்த கல் வயிற்றுல கல் இருந்தால் போயிரும்பாங்க. இதில் வந்து இது பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், வடை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நம்மளுக்கு வந்து இது வயிற்றுக்கு நல்லது. எல்லோரும் இது வாழைத்தண்டு சாப்பிடுங்க. ஜூஸ் எல்லாம் குடிப்பாங்க சில பேர். வாழைத்தண்டு ஜூஸ் குடித்து நல்லது நடக்குதுன்னு சொல்லி தினம் ஜூஸ் குடிப்பாங்க. வாழைத்தண்டு ஜூஸ் மருத்துவ குணம் உள்ளது இது.
சொல்லுங்க.
வாழைத்தண்டு வடைமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சொல்லுங்க.
வாழைத்தண்டு வடை சுட்டு ரெடி ஆயிடுச்சுமா பாருங்கள். உடம்புக்கு இது ரொம்ப நல்லது. நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.